வணக்கம் உறவுகளே, இது சேரமான் தொலைக்காட்சியின் வெடிச்சிரிப்பு. இன்றைக்கு சுவிட்சர்லாந்தில் இந்த விட்டோடிகளால் ஸ்ரீலங்கா அரசின் ஒட்டுக்குழுக்களாக இயங்குகின்ற இந்த விட்டோடிகளால் ஒரு கூத்து ஒன்று அரங்கேற்றப்பட்டிருக்கு. அந்த கூத்தை பற்றி நான் கணக்க சொல்ல தேவையில்லை. உங்களுக்கு சில படங்களை காட்ட போகிறேன். அந்த படங்களை பார்த்து நீங்கள் விழுந்து விழுந்து சிரிங்க.
கேபி இணைப்பாளர் குளத்துக்கு பின்னால் கதிரையெல்லாம் காலியாக கிடக்குது. அடி சக்க எத்தனை கதிரை காலியாக கிடக்குது. இவையெல்லாம் நிற்கலாம், கதிரைகள் வந்து காலியாக தான் இருக்குது. சரி, இவையெல்லாம் இந்த ஊர்லேருந்து வந்தவைகளோ வந்து இது சரி வராது, இது சரி வராது. இங்கே பாருங்க எவ்வளோ கதிரை கிடக்குது. இதில் இருக்கிறதுக்கு ஆக்கள் இல்லை. இங்கே கதிரை மட்டும் இல்லை, மண்டபமே காலியாக இருக்குது. பின்னுக்கு வடிவா பாருங்க. இங்கே இப்படி இடைவெளி விட்டு விட்டு இருக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். சரி, ஓகே, கொஞ்சம் கிட்ட கிட்ட போயிருந்தா இன்னும் தெரியும் அந்த எத்தனை கதிரை வந்து காலியாக கிடந்தேன். இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இதான் இவேண்ட அந்த சாதனை. இவ சுவிஸுக்கு எல்லா நாட்டிலையும் இருந்து வெளிக்கிட்டு போய் கோச்சில், ட்ரெயினில், ஃப்ளைட்டில், கப்பலில் கடைசியாக போய் கதிரையெல்லாம் காலியாக தான் கிடக்குது. இதெல்லாம் தேவையா? இருக்கிறதுக்கு ஆள் இல்லை, கதிரை மட்டும் இருக்குது. அது சரிவே என்ன வந்து செத்த வீட்டுக்கு மலர் வளையம் வச்சிருக்கிற மாதிரி நிற்கணும். சரி, வேணும் அண்டர்டேக்கர்ஸோ. இங்கே டிஆர்ஓவில் காசு அடித்த ஆனந்தன் நிற்கிறார், டென்மார்க் ஆனந்தன். வெட்ட வீட்டை தான் வச்சிருந்த காசு காணாமல் போனதாம். பிறகு மனைவி வந்து மணி லாண்டரிங் வழக்கில் மாட்டப்பட்டு ஜெயிலுக்கு இருந்துட்டு வந்திருக்கிறா. இப்போ இவர் வந்து மலர் வளையத்தோடு நிற்கிறார். நல்லது. இங்கே இவ என்ன செத்த வீட்டுக்கு வந்தவையோ இல்லை என்னத்துக்கு பட்டு பீதாம்பரத்தோடு நிற்கிறோம் வந்து. இவையல் செத்த வீடுகளுக்கெல்லாம் பட்டு பீதாம்பரத்தோடு தான் போகிற வீடா இல்லை இது ஆடி தள்ளுபடியில் வேணுனதோ? இங்கே நகையெல்லாம் அப்பா தங்கம் மின்னுது. ஆமிக்காரன் தேடி வர போகிறான் இயக்கத்திட்ட தங்கத்தை தேடி.
சரி உறவுகளே, இத்தோடு சேரமான் தொலைக்காட்சியின் வெடிச்சிரிப்பு நிகழ்ச்சி முடிவுக்கு வருகிறது. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.